சந்திப்பு நடத்தியிருக்கிறார். டெல்லியில் உள்ள அமித்ஷா இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் பல்வேறு அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா மற்றும் பி எல் சந்தோஷ் ஆகியோர் உடன் இருந்திருக்கிறார்கள். நேற்று முன்தினம் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அமித்ஷாவை சந்தித்து பேசிய நிலையில் தற்போது பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையின் சந்திப்பு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சருடன் தற்பொழுது பாஜக தமிழ்நாடு மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். குறிப்பாக தமிழ்நாடு அரசியல் நிலவரம், கூட்டணி பேச்சுவார்த்தை உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்து அவர்கள் ஆலோசித்து வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பின் பொழுது பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டாவும் பாஜகவுடைய அமைப்பு செயலாளரான பி எல் சந்தோஷ் ஆகிய இரண்டு பேரும் உடன் உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. வரும் அடுத்த ஒரு சில வாரங்களில் தேசிய தலைமையில் புதிய மாற்றம் ஏற்கனவே கொண்டு வரப்பட இருக்கும் நிலையில் இந்த ஒரு சந்திப்பு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கடந்த முறை அவர் பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விலக்கப்பட்ட பிறகு அவருக்கு மத்திய அமைச்சரவை அல்லது மத்திய பாஜகவுடைய தேசிய தலைமையில் ஒரு இடம் வழங்கப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவுவதில் தற்பொழுது மிக முக்கியமான ஒரு ஆலோசனையாக இந்த ஒரு சந்திப்பு என்பது பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டினுடைய வருகின்ற அந்த சட்டப்பேரவை தேர்தலுடைய பணிகள் எவ்வாறு நடைபெற்று வருகின்றன, பாஜகவினுடைய அந்த கூட்டணி உள்ளிட்ட விவகாரங்கள் எந்த அளவிற்கு நடைமுறையில் உள்ளது என்பது தொடர்பான பல்வேறு முக்கிய தகவல்களையும் அண்ணாமலையிடமிருந்து பாஜகவுடைய தலைமை என்பது கேட்டு பெற உள்ளதாகவும், அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் ஏற்பட்டுள்ள அந்த கூட்டணி குழப்பங்கள் தொடர்பான பல்வேறு விளக்கங்களையும் அவர் தலைமையிடம் முன்வைக்க உள்ளார் என்ற ஒரு தகவலும் தற்பொழுது தெரிவி தெரியப்பட்டுள்ளது. டெல்லியில் இருக்கக்கூடிய கிருஷ்ணமேனன் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் இல்லத்தில் தான் இந்த சந்திப்பு என்பது தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. அவசரமாக தன்னுடைய நிகழ்ச்சிகள் அனைத்தையுமே ரத்து செய்து கொண்டு இன்று பிற்பகல் கோயம்புத்தூரிலிருந்து டெல்லி புறப்பட்ட அவர் தற்பொழுது அதிக இந்த ஒரு முக்கிய ஆலோசனையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் அவர் ஈடுபட்டுள்ளார். இரண்டு முக்கிய தலைவர்கள், பாஜகவுடைய தேசிய தலைவர்களும் அவர்களோடு இந்த ஆலோசனையில் இருப்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நீங்கள் கூறியது போல ஓ பி எஸ் உள்ளிட்ட தலைவர்களும் சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் சந்தித்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வரும் அடுத்த சில வாரங்களில் டிடிவி தினகரன் உள்ளிட்டோரும் டெல்லிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படும் நிலையில்தான் இந்த ஒரு சந்திப்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக தமிழ்நாட்டினுடைய பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அந்த ஒரு கூட்டணி என்பது எந்த அளவிற்கு தேர்தலில் வெற்றி வாய்ப்பை தேடித்தர உள்ளது, அது மட்டுமல்லாமல் தற்பொழுது நடைபெற்று வரும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் தொடர்பான பல்வேறு ஆலோசனைகளையும் இந்த சந்திப்பின் பொழுது அவர் மத்திய உள்துறை அமைச்சரிடம் எடுத்துரைப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.